கனகா பொன்மதி.
வழி விடுங்க, வழி விடுங்க.
திவ்யா.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஆறுக்குட்டி தோழருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். உங்கள் வழியில் நாங்களும் வந்து உயர்த்தி பிடிப்போம் செங்கொடியை. வாழிய வாழிய வாழியவே, ஆறுக்குட்டி நாமம் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே, ஆறுக்குட்டி நாமம் வாழியவே. ஆறுக்குட்டி நாமம் வாழியவே.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
சரி.
ஒரு மணிக்கு.
Hello, hello, check. ஆறுக்குட்டி தோழர் அவர்களுக்கு புகைப்பட அஞ்சலி செலுத்துகின்ற அங்கமாக மலரஞ்சலி செலுத்திய நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்ததாக அவருடைய புகழஞ்சலி நினைவாக இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மாற்றுக் கட்சி உறுப்பினர்களும் மாற்றுக் கட்சி தலைவர்களிடையே நமது ஆறுக்குட்டி அவர்கள் பல்வேறு விதமான காலகட்டங்களில் அரசியல் நிகழ்வாகட்டும் அல்லது பொது நிகழ்வுகளாகட்டும் ஒரு இரண்டர கலந்து பணியாற்றி இருக்கிறார்கள். அந்த வகையிலே கட்சியினுடைய தலைவர்கள் அவர்களினுடைய பணிகளை நினைவு கூர்ந்து புகழஞ்சலி செலுத்துகின்ற விதமாக முதலாவதாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான வெள்ளிங்கிரி அவர்களை உங்கள் மத்தியிலே.
சிறப்பு வாய்ந்த நிகழ்வு என்று சொல்வதற்கான சூழ்நிலை தற்பொழுது இல்லை. ஏனென்று சொன்னால், நம்மோடு வாழ்ந்து நம்மையெல்லாம் தாங்கி பிடிக்க வேண்டிய தலைவர்களில் பல தலைவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த வகையில் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஆறுக்குட்டி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாக, சம்பவமாகத்தான் மறுமலர்ச்சி திமுக கருதுகிறது. மில் தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி தொழிலாளர்களின் ஒரே குரலாக, மார்க்சிய இயக்கத்தின் போர் குரலாக தன்னுடைய வாழ்நாளெல்லாம் பாடுபட்டு இயக்கத்தை முதலில் துவங்குவதற்கு காரணமாக இருந்த தோழர் ஆறுக்குட்டி அவருடைய மறைவு நமக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அந்த இழப்பை அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்களுக்கும் இந்த நிகழ்விலே அன்னாரது திருவுருவப் படத்தை திறந்து வைத்து வாழ்நாளில் அவருடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை கடைபிடித்து இன்று கோவை மாநகருக்கு வழிகாட்டுகிற வகையில் இன்றைக்கு தலைமையேற்றிருக்கின்ற பத்மநாபன் அவர்கள் அவரும் ஒரு போராளியாகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை கடந்த காலத்திலும் சரி இன்றைக்கும் சரி தொடர்ந்து கோவை மக்களுக்கான முன்னெடுப்புகளை, கோவை மக்களுக்கான அறவழி பணிகளை, கோவை மக்களுக்கான அன்றாட தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் நாட்டுப்பற்றோடு இயக்கப்பற்றோடு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பத்மநாபன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி, இயக்கப்பட்டு என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் போல அன்றைக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே எளிமையாக ஒரு பொறுப்புகளுக்கு வந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன் வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை தாங்கிய அண்ணன் மூத்த தோழர் அண்ணன் குப் குப்பனூர் பழனிசாமி அவர்களே, சிங்கை நகர குழுவுடைய தலைவர் அண்ணன் மனோகரன் அவர்களே, அண்ணன் பாண்டியன் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, இந்த நிலையிலே இந்த குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல முடியுமா சொல்ல முடியாதா என்கின்ற ஒரு குடும்பம் சொன்னா குடும்பத்தில் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இயக்கத்துக்கும் பொதுப்பணிக்கும் வருவாங்க. ஆனா தோழர் ஆறுக்குட்டி என்ற குடும்பத்தை பொறுத்தளவு குடும்பமே ஏதாவது ஒரு வகையில் சமுதாய நோக்கத்தோடு, பொது எண்ணங்களோடு, பொது சிந்தனைகளோடு தன்னால் எந்த அளவுக்கு முடியுமோ, தான் எந்த அணியை சார்ந்து நிற்கிறோமோ அந்த அணியில், அந்த அணிக்கான பாதையில், அந்த அணிக்கான முடிவுகளை முன்னெடுப்பதில் ஒரு பெருமைக்குரிய குடும்பமாகத்தான் தோழர் ஆறுக்குட்டி அவருடைய குடும்பம் இருந்து வருகிறது. எல்லாருமே அந்த குடும்பத்தில் கூட அத்தனை உறுப்பினர்களும் ஏதாவது ஒரு வகையில் கோவை மாநகர வளர்ச்சியிலே பங்கெடுத்திருப்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்படியான சூழ்நிலையை இன்றைக்கு பார்க்க முடிவதில்லை. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்திற்கு மறுமலர்ச்சி திமுக சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி, தான் எடுத்துக்கொண்ட லட்சியங்களை, கொள்கைகளை, இயக்க உணர்வுகளை கோவை மக்கள் மத்தியிலே கொண்டு சென்ற தன்னுடைய இயக்கம் வளரும்னு சொன்னா ஒரு ஆள் ரெண்டு தோழர் வச்சு இயக்கம் வளர முடியுமா, வளர்த்த முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு பதில் சொல்லி வீட்டுக்குள் இருந்த சூழ்நிலை மாறி நம்மால் முடியும்னு சொல்லிட்டு சிஐடியு தொழிற்சங்கத்தை முதலில் ஆரம்பித்து ஒவ்வொரு தொழிலாளருடைய பிரச்சனையும் தண்டுரை போட்டு வருவார். அதாவது மில்குள்ள போனா முதலாளிகள் சங்கம் நம்மை நசுக்கக்கூடிய நினைப்பவர்கள் எல்லாம் ஆறுக்குட்டி என்ன பார்த்தா பயப்படக்கூடிய அளவுக்கு தன்னுடைய அர்ப்பணிப்புணர்வுகளால், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத செயல்களால் இன்னைக்கு இவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம்னா அந்த காலகட்டங்களில் அவருடைய செஞ்ச பணிகள், கோவை மக்களுக்காக, பஞ்சாலை தொழிலாளர்களுக்காக, சிஐடியு தொழிற்சங்கத்துக்காக என்று தன்னை முழுமையும் அர்ப்பணித்துக் கொண்ட மா மனிதர் என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகச்சிறந்த ஒரு குடும்பத்தை உருவாக்கிட்டு போயிடுறாங்க. பல பேர் தான் முடியும் போது பின்னாடி நம்ம பின்னாடி தலைமுறை வளராம போயிரு. ஆனா இந்த ஆறுக்குட்டி என்ன ஒரு பெரிய ஒரு உறவே உருவாக்கி வச்சுட்டு தான் போயிருக்கார். அப்போ அவர் நினைச்ச எண்ணங்களை, அவருடைய கொள்கைகளை, அவர் தாங்கி பிடித்த சிஐடியு தொழிற்சங்கத்தை அடுத்த இடத்திற்கு கொண்டு சென்று அவர் என்னெல்லாம் கனவு கண்டாரோ அதை நாம் செய்து காட்டுவோம். அந்த வகையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கும். ரொம்ப உறவு ஜாஸ்தி எங்களுக்கு. மறுமலர்ச்சி திமுக வெளியே வந்தப்பா மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிகளோட தோளோடு தோள் கொடுத்து தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய களத்தை அமைத்த இந்த இயக்கம் ஒரு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஒரு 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 சூழலை உருவாக்கக்கூடிய தோழர்களாகத்தான் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மறுமலர்ச்சி திமுக கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. இதை போலவே தொடர்ந்து பயணிப்போம். நாட்டு மக்களிடத்தில் நல்லதை செய்வோம், கெட்டவர்களை வீழ்த்துவோம். அண்ணன் ஆறுக்குட்டி அவருடைய புகழ் ஓங்குக, அண்ணன் ஆறுக்குட்டி அவர்கள் புகழ் ஓங்குக, அண்ணன் ஆறுக்குட்டி அவருடைய புகழ் ஓங்குக என்று கூடி வாய்ப்பளித்த அந்த குடும்பத்திற்கும் சிஐடி தொழிற்சங்கத்துக்கும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மறுமலர்ச்சி திமுக சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.